எனவே கடந்த வரலாறுகளை பேசி பேசி நீங்கள் தேர்தல் மேடைகள் போல இந்த பாராளுமன்றத்தையும் பயன்படுத்தாமல் இந்த நாடு ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றது. எனவே நீங்கள் மிக நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இன்று காலை நான் வருவதற்கு முன்னர் மார்க்கெட்டுக்கு நான் சென்றேன். நான் அவ்வாறு செல்கின்ற பொழுது அங்குள்ள பொருட்களுடைய விலைகளை பார்த்த பொழுது மிக மோசமாக இருக்கிறது. அரிசியுடைய விலையாக இருக்கலாம், தேங்காயுடைய விலையாக இருக்கலாம், அத்தியாவசிய பொருட்கள், ஒரு மனிதனுடைய அன்றாட தேவைக்கு தேவையான 10 அத்தியாவசிய பொருட்கள் நிச்சயமாக அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். அரசாங்கம் ஜனாதிபதிக்கு கீழோ அல்லது பிரதமருக்கு கீழோ அல்லது நிதியமைச்சுக்கு கீழோ ஒரு குழுவை போட்டு நீங்கள் வார வாரம் அதை நீங்கள் பரிசீலனை செய்து நாட்டு மக்கள் பசியால் செத்து விடக்கூடாது. எனவே அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எனவே அதை நீங்கள் தயவு செய்து செய்யுங்கள் என்று உங்களிடத்தில் மிக அன்பாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இரண்டாவதாக, இந்த நாட்டிலே இனவாதம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இனவாதத்தை பற்றி, இனவாதத்துக்கு இந்த நாட்டிலே இனிமேல் இடமில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பாராட்டுகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த நாடு குட்டி சுவராகி இந்த நாடு நாசமாக போவதற்கு காரணம், இந்த நாடு பொருளாதாரத்தில் அழிவதற்கு காரணம், இந்த நாடு ஒரு மோசமான சூழலுக்கு வருவதற்கு காரணம், கையேந்துவதற்கு காரணம் இனவாதம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்றைய இந்த சுதந்திரத்துக்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் ஒன்றாக சேர்ந்து உழைத்தார்கள். ஆனால் அன்று வந்த சிங்கள தலைவர்கள் தமிழர்களை வேறு கண்ணால் பார்த்தார்கள், முஸ்லிம்களை இன்னொரு கண்ணால் பார்த்தார்கள். இதனால் தான் இந்த தமிழர்களும் முஸ்லிம்களும் எங்களுக்கு இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற தனது அதாவது அவர்களுடைய அந்த நோக்கத்துக்கு எதிராக அணிதிரண்டார்கள். எனவே இன்று வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவ்வாறு இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்ல தயார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி இந்த நாட்டுக்கு இவ்வாறான இக்கட்டான நிலையிலே தேவையான செய்தியாக இருக்கிறது. இந்த நாட்டை கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு இனத்தால் ஒரு மதத்தால் கட்டியெழுப்ப முடியாது.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2යි.
உங்களுக்கு யாழ்ப்பாணம் தொடக்கம் கிழக்கு மாகாணம் வரை உள்ள மக்கள், நாட்டிலே உள்ள மக்கள் மட்டக்களப்பை தவிர எல்லா மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எல்லோரையும் ஒரே கண்ணால் பார்த்து இந்த நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சியாக உங்களுடைய ஆட்சியை செய்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப பாடுபடுங்கள். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான விசேட திட்டங்களை மேம்படுத்துங்கள். இந்தியா எமக்கு பக்கபலமான நாடு. அன்று இந்த நாடு வீழ்ந்த பொழுது $4 பில்லியன் அள்ளி கொடுத்து இந்த மக்கள் பசியில் பட்டினி இல்லாமல் காப்பாற்றுகின்ற ஒரு பணியை செய்த ஒரு பெரிய நாடு. எனவே அவர்களோடு நல்ல நெருக்கமான உறவை மேம்படுத்துங்கள். மத்திய கிழக்கு நாடு உங்களுக்கு தெரியும். மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே தலையை புகுத்தி அரசியல் செய்வதல்ல. அவர்கள் இந்த நாடு பஞ்சத்தில் வீழ்ந்த பொழுது, எண்ணெய் இல்லாமல் இருந்த பொழுது, யுத்தத்தின் பிறகு இந்த நாடு கஷ்டத்தில் இருந்த பொழுது கடனாக எண்ணெய் வழங்கியவர்கள். அதே போல இந்த நாட்டுக்கு சுனாமியின் பொழுது வீடுகளை கட்டி தந்தவர்கள், இந்த நாட்டிலே அதிக பாலங்களை போட்டவர்கள், இந்த நாட்டிலே அதிக பல்கலைக்கழகங்கள் வைத்தியசாலைகளை கட்டுவதற்காக நிதிகளை தந்தவர்கள். எனவே இஸ்லாமிய நாடுகள், அதாவது மத்திய கிழக்கு நாட்டோடு நெருக்கமான உறவை மேம்படுத்துங்கள். இந்த நாட்டுக்கு நல்ல முதலீட்டாளர்களை கொண்டு வாருங்கள். முதலீடுகளை கொண்டு வருகின்ற பொழுது கள்ளர்கள், இந்த நாட்டில் இருக்கின்ற சில அதிகாரிகள் அவர்களுக்கு இடம் கொடுப்பதில்லை, காணி கொடுப்பதில்லை, காணி கொடுத்தால் அப்ரூவல் கொடுப்பதில்லை, அப்ரூவல் கொடுத்தால் வேறு விஷயங்களை செய்வார்கள். எனவே இந்த விஷயங்களை கவனிப்பதற்கான திட்டத்தை சரியாக வகுத்து அதிக முதலீடுகளை மத்திய கிழக்கு போன்ற நாடுகளிலே இருந்து கொண்டு வாருங்கள். இன்று அவர்கள் மேற்கத்திய நாடுகளிலே அந்த முதலீடுகளை செய்கிறார்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அதே போலதான் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு நல்ல வழியை காணுங்கள். அதே போல நமது நாட்டு கல்வி திட்டத்திலே மாற்றங்களை செய்யுங்கள். இந்த நாட்டுக்கு தேவையான தொழிலுக்கு தேவையான கல்வியாக அந்த திட்டத்தை மாற்றுங்கள். அதே போல டெக்னாலஜி அந்த துறை வீழ்ந்து கிடக்கிறது, அதை கட்டியெழுப்போம் என்று ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்.
කාලය අවසන්.
இந்தியா தொழில்நுட்பத்திலே உயர்ந்து நிற்கின்றது, இமாலயத்திலே நிற்கிறது. அவர்களுடைய அந்த முறையை பின்பற்றுங்கள். அவ்வாறு இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது, அதை செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் கனிய வளம் இந்த நாட்டில் இருக்கிறது. இந்த கனிய வளத்தை வேல்யூ அடிஷன் செய்து இதை பில்லியன் டாலர்களாக உழைக்கக்கூடிய வளம் இருக்கிறது, அதற்கான வழியை காணுங்கள். அதே போலதான் உங்களுக்கு தெரியும், இங்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பேசுபொருளாக தேர்தல் மேடையில் இருந்தது, ஜனாதிபதியுடைய பேச்சிலும் இருந்தது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள். அதே போல இதனுடைய உயிர் அழிவு கிறிஸ்தவர்களுக்கு வந்தது போல முஸ்லிம்களுக்கு இதனால் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. நான் கூட 210 நாட்கள் அநியாயமாக கோட்டாபேயுடைய கொடுங்கோலன் ஆட்சியில் நானும் அநியாயமாக சிறையில் இருந்தேன். அதே போல இன்னும் பலர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சிறையில் இருக்கிறார்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
எனவே அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்றால் அவர்களையும் விடுதலை செய்யுங்கள். அதே போல விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்கள் என்று ஒரு சிலர் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களையும் அவசரமாக விடுதலை செய்ய வழி செய்யுங்கள். அதே போலதான் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த அரசாங்கம் வந்ததோடு யாழ்ப்பாண முஸ்லிம்கள் மீள்குடியேற போனவர்களுக்கு ஒரு சின்ன அபிவிருத்திக்காக 8 கோடி ரூபாய் நான் ஒதுக்கீடு செய்தேன், அதை நிறுத்தியதாக நான் அறிகிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அதே போல புத்தளத்திலே பாதைகளுக்காக நான் ஒதுக்கிய 10 கோடி ரூபாய் ஒதுக்கியது நிறுத்தப்பட்டதாக அறிகிறேன். எனவே ஜனாதிபதி அவர்கள் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அந்த நிதிகளை விடுவித்து அந்த மக்களுக்கு பயன்பெற வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி எனக்கும் எனது கட்சிக்கும் இந்த வாக்களித்த மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
ගරු රත්මාලි.
தெரிவித்துக் கொள்கின்றேன். சாராயமும் பணமும் பாண்டங்களும் அதிகமாக மக்கள் மத்தியிலே வழங்கப்பட்டு மிக மோசமான அரசியல் கலாச்சாரமாக இந்த முறை வன்னி மாவட்டம் இருந்த பொழுதிலும் மன்னார் மாவட்டம் நான் நினைக்கின்றேன் 25 நிர்வாக மாவட்டங்களிலே ஒரே ஒரு மாவட்டமான மன்னார் மாவட்டம் மாத்திரம்தான் நான் சார்ந்த சஜப கட்சி வெற்றி பெற்றிருந்தது. எனவே அந்த மக்கள் அவருடைய தியாகத்தோடு எதற்கும் விலை போகாமல் வாக்களித்த அந்த மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை மன்னார் வவுனியா முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். அதே போல் என்னோடு சேர்ந்து போட்டியிட்ட எனது கட்சியோடு இணைந்து போட்டியிட்ட டாக்டர் மிக்ரா, ஹுனைஸ் ஃபாரூக், ரமணன், பாஸ்கர் ராஜ், ரசிகா, நிரோஸ், நீல்சாந்த, சுதர்சன் போன்ற வேட்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே இந்த உயர் சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி அம்பாறை மாவட்டத்திலே தனித்து போட்டியிட்ட பொழுது அங்கு பல சவால்கள் மிகுந்த ஒரு தேர்தல் இந்த தேர்தல். அந்த தேர்தலிலே அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களால் முடிந்தளவு வாக்களை வழங்கி ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியாக சகோதரர் தாகிர் அவர்கள் வெல்லுவதற்கு வாக்களித்தமைக்காக அந்த மாவட்ட மக்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். அதே போல மட்டக்களப்பு, திருகோணமலை, அனுராதபுரம், குருநாகல, புத்தளம் போன்ற மாவட்டங்களில் எமது கட்சி எஸ்ஜேபியோடு சேர்ந்து போட்டியிட்டாலும் அந்த வேட்பாளர்கள் அதிகமான வாக்குகளை, குறிப்பாக புத்தளம், திருகோணமலை, அனுராதபுரம், மட்டக்களப்பு, குருநாகல் போன்ற மாவட்ட வேட்பாளர்கள் அதிகமான வாக்குகளை பெற்று அந்த கட்சி உறுப்பினர்களை பெறுவதற்கு பக்கபலமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கும் அவர்களோடு நின்று வாக்களித்த மக்களுக்கும் குறிப்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை கட்சி சார்பாக தெரிவிக்கின்றேன். அதேபோல இங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பேச்சு நாட்டு மக்கள் விரும்பக்கூடியதாக தேர்தல் மேடைகளிலே அவர் சொன்னதை நிரூபிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த பேச்சிலே உள்ள அத்தனை அர்த்தங்களும் நிச்சயமாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு வந்திருக்கின்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் நேர்மையாக உழைப்பீர்களாக இருந்தால் நாங்களும் இந்த எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு உங்களுக்கு 100% ஆதரவை வழங்குவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. 4ஆம் தேதி இன்றைய தினம் இந்த ஒத்துழைப்புக்காக வங்காள விரிகுடா சார்ந்த கடந்த சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட பெண்கள் சூறாவளி காரணமாக நாட்டின் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் மற்றும் சுமார் 24 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டன. இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 4,75,000 தாண்டியுள்ளது. இதனால் இது சமீபகால வரலாற்றின் பதிவான மிகப்பெரிய இயற்கை அனர்த்தமாகும். இதன் காரணமாக வடக்கு கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் நெற்செய்கை உட்பட உணவுப் பயிர்கள் மற்றும் பாரிய விவசாய நிலங்கள் சேதமாக்கப்பட்டன. விவசாயத்தை தங்கள் வாழ்வாதாரமாக கொண்ட விவசாயிகள் இதன் காரணமாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். மோசமான இந்த காலநிலை சம்பந்தமாக 17 உயிர்கள் இழக்கப்பட்டுள்ளன. அதேபோல நிந்தவூர் மத்ரஸாவை சேர்ந்த 11 மாணவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த உளவு இயந்திரத்திலே பயணம் செய்த மாணவர்கள் காரைதீவு பேருந்து நிறுத்தும் இடத்திற்கு அருகிலுள்ள பாலத்தில் ஏற்பட்ட இந்த விபத்தினால் 8 உயிர்கள் பலியாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான பாரிய சேதத்தை ஏற்படுத்திய இந்த கடந்த கால வெள்ள நிலைமை காரணமாக இந்த சேதம் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் சொத்து சேதத்துக்காக, உயிர் சேதத்திற்காக இழப்பீடு அரசினால் வழங்கப்பட வேண்டும் என்ற பிரேரணையோடு இந்த விவாதத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன். எனவே சபைக்கு தலைமை தாங்குகின்ற சபாநாயகர் அவர்களே, இந்த அனர்த்தம் வரும் என்று ஏற்கனவே வளிமண்டலவியல் திணைக்களம் தெரியப்படுத்திய பொழுதும் சில அரசு அதிகாரிகள் சிறந்த முறையிலே செயல்பட்டு சில மாவட்டங்களிலே சில அனர்த்தங்கள் வராமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சில அதிகாரிகளுடைய அசமந்த போக்கினால் சில உயிர்களும் அதே போல பாரிய சேதங்களும் இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த உயர் சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஏற்பட்ட ஒரு பெரிய அனர்த்தமாக இந்த அனர்த்தத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அனர்த்தத்திலே ஒரு பெரிய விஷயம்தான் அம்பாறை மாவட்டத்திலே அந்த நிந்தவூர் மத்ரஸா மாணவர்கள் அவர்கள் இருந்த மதரசாவுக்கு நான் சென்று பார்த்தேன். அந்த மதரசாவிலே இருக்க முடியாத அளவு தண்ணீர் மட்டம் உயர்ந்து வந்ததனால் தான் அவர்களை வீடுகளுக்கு அனுப்புகின்ற அமைப்பிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக பஸ்ஸினூடாக அனுப்பப்பட்டிருந்தார்கள். அந்த பஸ் போக முடியாத பாலமாக இருந்த அந்த காரைதீவு பாலத்தினூடாக செல்வதற்கு டிராக்டரினூடாக அவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது அருகிலே போலீசார் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதாவது போலீசார் தங்களுடைய கடமைகளை சரியாக அந்த இடத்திலே செய்திருந்தால் அவர்கள் இந்த மாணவர்கள் அந்த டிராக்டரிலே போவதற்கு 2 மணித்தியானங்களுக்கு முன்னர் இன்னொரு டிராக்டரிலே சென்றவர்கள் அங்கு விழுந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறான சம்பவங்கள் நடந்தும் இந்த புதிதாக சென்ற மாணவர்களுக்கோ அல்லது அவர்களோடு சென்றவர்களுக்கு தெரியாத இவ்வாறான ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்தது என்று. ஆனால் போலீசார் அதை ஏற்கனவே 2 மணித்தியானங்களுக்கு முன்னர் நடந்த அந்த சம்பவத்தை தெரிந்தும் இந்த விஷயத்தை சென்ற இந்த மாணவர்களுக்கோ அந்த பாதையால் பயணித்தவர்களுக்கோ தெரியப்படுத்தாமல் மீண்டும் நோமலாக அந்த பயணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக நாங்கள் அறிகிறோம். எனவே அவ்வாறான ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த போலீசாரும் அதிகாரிகளும், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கு பொறுப்பான அதிகாரிகளும் நடந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இந்த சம்பவம் நடந்து இவர்கள் தாண்டவுடன் அங்கே நின்ற அதிபர் அவர்கள் உட்பட எல்லோரும் நின்ற போலீசாரிடத்திலே, நின்ற ஏனைய அதிகாரிகளிடத்திலே இந்த பிள்ளைகளை காப்பாற்றி தாருங்கள் என்று கத்தி இருக்கிறார்கள். சில மாணவர்கள் எங்களுடைய உயிரை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அழுதிருக்கிறார்கள். எனவே அவ்வாறு அந்த நிலை இருக்கின்ற பொழுது போலீசார் அரசு, அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கோ அல்லது நாவிக் அமுதாவைக்கோ அல்லது உரியவர்களுக்கோ அறிவித்து இந்த விஷயத்தை செய்யாமல் பல மணி நேரங்கள் இதை ஒரு பொருட்டாக காணாமல் இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அதன் பிறகு அங்கே வந்த போலீசார் சொன்னார்களாம், நீங்கள் வந்து எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனிலே என்ட்ரி போடுங்கள் என்று. இவ்வாறான ஒரு அனர்த்தம் நடக்கின்ற பொழுது அதை காப்பாற்றுவதற்கு பிள்ளைகளுடைய உயிர், தங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. இதில் இருக்கின்ற 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. ஒரு பிள்ளையுடைய இழப்பு, ஒரு உயிர் போகுமாக இருந்தால் அது எவ்வளவு தாக்கத்தை தாய்க்கு தந்தைக்கு குடும்பத்துக்கு ஏற்படுத்தும் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எனவே அவ்வாறு இந்த பிள்ளைகளுடைய உயிர்களை கணக்கில் எடுக்காமல் சில மணி நேரங்களுக்கு பிறகு போலீசார் எங்களுடைய ஸ்டேஷனிலே வந்து அலையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு அங்கு போன பிறகும் ஒரு மணித்தியானம் 1.5 மணித்தியானம் என்று அதை காரதீவு போலீசார் என்று எழுதாமல் வைத்திருந்து விட்டு 2 தினங்களுக்கு, அதாவது அடுத்த நாள் அந்த மதரசாவுடைய அதிபரையும் ஒரு சிலரையும் அதாவது சிறைக்கு அனுப்புகின்ற வேலையை நீதிமன்றத்தினூடாக செய்திருக்கிறார்கள். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த இழப்பு, நான் அந்த 7-8 வீடுகளுக்கு நான் நேரடியாக சென்று அவர்களுடைய பெற்றோரோடு நான் அளவலாவினேன். அவர்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்கள். எனவே மரணம் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து வருகின்றது என்றாலும் இவ்வாறான ஒரு ஆபத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு அதாவது அதிகாரிகளுக்கு, அதே போல அரசாங்கத்துக்கு, எல்லோருக்கும், எங்களுக்கு மக்கள் பிரதிநிதி எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே அந்த வகையில் இனிமேல் இவ்வாறான நிலை வராமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். இதன் பின்னால் உள்ள அதிகாரிகள், அது பிரதேச செயலாளராக இருக்கலாம், அல்லது போலீசாராக இருக்கலாம், அல்லது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டராக இருக்கலாம், அல்லது ஏனைய உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். இதன் பின்னால் இதற்கு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காதவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இன்னும் பல உயிர்கள், 17க்கு மேற்பட்ட உயிர்கள் இந்த அனர்த்தத்திலே நாடு முழுக்க இடம்பெற்றிருக்கிறது. எல்லா குடும்பங்களை பிரிந்தவர்களுக்கும் எங்களுடைய அனுதாபத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதே போல் அவர்களுக்காக நாங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அதே போலதான் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுகின்ற மன்னார் மாவட்டம், அது ஒரு மன்னார் ஐலண்ட், அதாவது அந்த தீவிலே முற்று முழுதாக தண்ணீர் நிறைந்து காணப்பட்டது. எந்த ஒரு காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த வெள்ளத்தினால் மன்னார் மாவட்டம் பாதிக்கப்பட்டது. 19,811 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டார்கள். 68,334 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
30க்கும் மேற்பட்ட சிறிய குளங்கள், 7500 8000 ஹெக்டேர் வேளாண்மை செய்த காணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 91 கிலோமீட்டர் சிறிய பாதைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான கால்நடைகள் இறந்து, நான் பாலியாறு பக்கமாக மன்னார் யாழ்ப்பாண பாதையில் செல்லுகின்ற பொழுது அந்த சாதாரண கால்நடை வளர்ப்பு செய்கின்ற சகோதரர்கள் அந்த பாதையில் நின்று அழுது கொண்டிருந்ததை நான் கண்டேன். ஏன்? அவர்கள் வளர்த்த எல்லா மாடுகள் ஆடுகள் எல்லாம் இறந்து விட்டது. அவர்களுடைய எதிர்காலம், அந்த பாலை விற்று வாழ்ந்தவர்கள் வாழ முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. எனவே இந்த சர்க்குலர்களின் ஊடாக உடனடியான நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க முடியாது என்று எனக்கு தெரியும். நானும் டிசாஸ்டர் மினிஸ்டராக முன்பு இருந்தவன் என்ற வகையிலே, எனவே இந்த சர்க்குலர்களுக்கு அப்பால் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களை ஒரு மனிதாபிமானத்தோடு நீங்கள் அணுகி இந்த மாதிரியான கால்நடை இழந்தவர்கள், அதே போல விவசாய முற்றாக அழிந்திருக்கிறது. எனவே அதற்கான நஷ்டஈடுகளை இன்சூரன்ஸின் ஊடாக அல்லது மாற்று வழியின் ஊடாக இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் வவுனியா மாவட்டத்திலே இந்த அரசாங்க அதிபரோடு பேசினேன். 161 சிறு குளங்கள் உடைந்திருக்கிறது. 6000 ஹெக்டேர் பெடிலேண்ட் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா சவுத் அங்கே ஒரு மரணம், ஒரு சிங்கள சகோதரர் குளிக்க சென்றவர் மரணித்திருக்கிறார். எனவே அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்திலே 3099 குடும்பங்கள், 9398 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 60 வீடுகள் பாதி அளவில் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல சிறிய மதகுகள், பாதைகள், விவசாய நிலங்கள், கால்நடைகள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருகோணமலை மாவட்டத்திலே 4249 குடும்பங்களைச் சேர்ந்த 12,654 பேர் பாதிக்கப்பட்டு 89 வீடுகள் பாதி அளவிலே அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அங்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே 23,561 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு 73,500 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 129 வீடுகள் பாதி அளவிலே, ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அம்பாறை மாவட்டத்திலே 5000க்கு மேற்பட்ட ஹெக்டேர் வேளாண்மை காணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக, அதே போல மீனவர்கள் பல நாட்களாக தொழிலுக்கு செல்லாமல் எந்த ஒரு நிவாரணமும் இல்லாமல் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதே போல அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற
சாதாரணமான மக்களும் தொழிற்பாதி.
300 மில்லியனுக்கு மேற்பட்ட தொகை செலவிலே ஏற்கனவே செய்யப்பட்ட குளங்கள் தற்பொழுது உடைக்கப்பட்டதாக நாங்கள் அறிகிறோம். எனவே அவற்றுக்காக விசேட நிதியை ஒதுக்கீடு செய்து அந்த குளங்களை சீரமைப்பதன் ஊடாகத்தான் அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த வேளாண்மைகளை காப்பாற்ற முடியும் என்பதை இந்த உயர் சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போலதான் இந்த வெள்ளத்தின் ஊடாக புத்தள மாவட்டம், குறிப்பாக புத்தள மாவட்டத்திலே நகரம் இவ்வாறான ஒரு சிறிய வெள்ளத்தை கூட தாக்கு பிடிக்க முடியாத நிலையிலே பெரும் நஷ்டத்தை கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனவே அவ்வாறான வெள்ளங்கள் வந்த பொழுது அரச இயந்திரங்கள் இயங்கியதை விட ஜம்மியத் உலமா, அதே போல டீச்சிங் ஆஃப் இஸ்லாம், அதே போல பல நிறுவனங்கள் அபுதாபி, குவைத், இந்தியா போன்ற நாடுகளுடைய உதவிகள், அதே போல கரிட்டாஸ் போன்ற நிறுவனங்களுடைய உதவிகள், பல உதவிகள் சாதாரண அவசர அவசரமாக அந்த மக்களுக்காக வழங்கப்பட்டது. பல மெத்தடிஸ்ட் சர்ச், இன்னொரு பல அமைப்புகள் உதவிகளை செய்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கின்றோம். என்றாலும் அரசாங்கம் எங்களுடைய வவுனியாவைச் சேர்ந்த உப்பாலி பிரதி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து எங்களுடைய 3 மாவட்டங்களில் நாங்கள் கூட்டத்தை நடத்தி அந்த பிரதேசத்துக்கு சென்ற பொழுது தேவைப்பட்ட நிதிகளை கேட்ட பொழுது உடனடியாக தந்தார்கள். அதற்கு நாங்கள் நன்றியை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல மனிதாபிமானத்தோடு பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போல கால்நடைகளை இழந்தவர்களுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர்களுக்கெல்லாம் அதற்கான ஈடு செய்யுங்கள். அதே போல இன்று இருக்கின்ற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அக்குரணை கண்டி மாவட்டத்தில் இந்த முறை 2 உங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள், அந்த பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் வென்றிருக்கிறார்கள். மக்கள் உங்களுக்கு அள்ளி வாக்களை தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வருகின்ற வெள்ளத்தினால் அந்த அக்குரணை பிரதேசம் அழிந்து 300 மில்லியன், 500 மில்லியன், 1000 மில்லியன் என்று சொந்த பணங்கள் நஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்ற ஒரு பிரதேசமாக அக்குரணை பிரதேசம் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய இந்த காலத்திலே, அதாவது பெரும்பான்மை அரசாங்கமாக இருக்கின்ற நீங்கள் ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்து இந்த வெள்ளம் இனிமேல் வராமல் அந்த அக்குரணை போன்ற பிரதேசங்களிலே தடுப்பதற்கான ஆக்கபூர்வமான ஒரு திட்டத்தை முன்வையுங்கள். அதற்கு தேவையான நிதிகளை பெறுவதிலே ஏதாவது உதவிகள் தேவை என்றால் நாங்கள் கூட வெளிநாடுகளிலே, மத்திய கிழக்கு நாடுகளிலே சில உதவிகளை பெற்றுத் தருவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த சபையிலே நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அதே போல இந்த நாட்டிலே இந்த மாதிரியான வெள்ளங்கள் வருவது அதிகமாக இருக்கின்றது. மலைநாட்டு பிரதேசங்களிலே பல உயிர்கள் அழிந்திருக்கிறது. எனவே இவற்றுக்கான ஒரு நிரந்தர திட்டம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் இருக்கிறது. ஜனாதிபதி தலைமையிலே கூட வேண்டிய கவுன்சில். நான் உங்களை குறை சொல்ல முடியாது, ஜனாதிபதி ஓரிரு மாதங்கள் தான். ஆனால் இதற்கு முன்னிருந்த பல ஜனாதிபதிகள் கூட அந்த கவுன்சிலை கூட்டிய வரலாறுகள் கிடையாது. எனவே அந்த கவுன்சிலை கூட்டுவதன் ஊடாக அதிலே பல அமைச்சுக்கள், பல துறை சார்ந்த எல்லோரும் இருக்கிறார்கள். எல்லோருமாக சேர்ந்து இனிமேல் இவ்வாறான வெள்ளங்கள் இந்த நாட்டிலே வராமல் இருப்பதற்கு கட்டங்கட்டமாக, ஒரே அடியாக எங்களால் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டாலும் கட்டங்கட்டமாக தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து நாங்கள் எதிர்காலத்திலே இந்த வெள்ளங்கள், அனர்த்தங்கள், உயிர் அழிவுகள் வராமல் பாதுகாப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியும் என்று கூறி இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன். நன்றி.